ம் பிரமாதம். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆல் இன் ஒன் தக்காளி கடையல் தான் செஞ்சு காட்ட போறேன். இது நீங்க இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ தக்காளி கடையல் இன்னைக்கு நான் குக்கர்ல தான் செய்ய போறேன். ஸோ குக்கர் ஆன் பண்ணிட்டு இப்போ இதுல நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போறேன். எண்ணெய் சூடான பிறகு இதுல ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் அதுவும் போடுறேன். போட்டு இதை லைட்டாக நம்ம ஃபர்ஸ்ட் ரோஸ்ட் பண்ணிடலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதுல வந்து இருபது சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்க்கிறேன். சப்போஸ் சின்ன வெங்காயம் அந்த டைம்ல இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வெங்காயம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் இதுல ஒரு ஆறு பெரிய பல்லு பூண்டு நல்லா நசுக்கி, அதாவது தட்டி போடுறேன். அடுத்து இதுல நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்க்கிறேன். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ போட்டு ஜஸ்ட் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு அடுத்து இதுல நம்ம தக்காளியை ஆட் பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்கு இப்போ நான் நாலு பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கிறேன். ஸோ நீங்க மீடியமா கட் பண்ணிக்கலாம், ரொம்ப பொடியாக தான் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இது ஒரு சிம்பிள் ஒன் பாட் டிஷ், குயிக்காக செஞ்சிடலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல முடிஞ்சிடும். சாயங்காலம் சடனாக வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, விருந்தாளிங்கெல்லாம் வராங்கன்னா ஏதாவது ஒரு டிஃபன் செய்யணும்னு நம்மளுக்கு தோணும், வீட்டில் ஏதாவது சர்வ் பண்ணலான்னு. ஸோ அந்த டைம்ல இது தக்காளி வீட்டில் இருந்ததுன்னா குயிக்காக அதை செஞ்சிடலாம் நீங்கள். அண்ட் இட்லி தோசை வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்க்கிறேன். கல்லுப்பு இல்லைன்னா நீங்க நார்மல் சால்ட் யூஸ் பண்ணலாம். அடுத்து காரத்துக்கு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்க்கிறேன். ஜஸ்ட் அரை ஸ்பூன் தான் சேர்க்கிறேன். நான் எப்பவுமே சொல்லுவேன், உப்பு காரம் மட்டும் உங்க டேஸ்ட்டு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுல ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள். ஸோ நீங்க சாம்பார் தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுல ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். அடுத்து இதுல ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் அதுவும் சேர்க்கிறேன். போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி ஒன் பாட் டிஷ்ஷஸ்ன்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் நான் கொள்ளு சாதம் பண்ணியிருந்தேன். ரொம்ப அருமையான ரெசிபி, குவிக்காக செஞ்சலாம், நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. சப்போஸ் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நம்மளுக்கு நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும் இல்லையா? இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கரை மூடிட்டு வெயிட் வச்ச பிறகு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு விசில் வரணும். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட போறேன். ஆஃப் பண்ணிட்டு ஜஸ்ட் ப்ரெஷர் கொஞ்சம் ரிலீஸ் ஆகட்டும். கிரேவில கொஞ்சம் திக்னஸ்க்காக ஒரு கால் கப் தண்ணியில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்றேன். ஸோ மாவு ஃபுல்லாக தண்ணியில கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிடுங்க. கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணணும். ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ நான் இதை வந்து மத்து வச்சு நல்லா கடைய போறேன். இப்படி குக்கர்லேயே கூட நீங்க கடைஞ்சிடலாம், இல்லைன்னா இதை வேற பாத்திரத்துக்கு மாத்தி கடையணும்னா அது உங்களுக்கு ஈஸியா இருந்தா அது கூட நீங்க செஞ்சுக்கலாம். மத்து வச்சு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ திருப்பி ஸ்டோவ் ஆன் பண்ணிட்டு இப்போ நம்ம கிரேவியை கொஞ்சம் திக்காக்கணும். அதுக்கு தான் நான் வந்து இந்த அரிசி மாவு கரைச்சி வச்சிருக்கேன். இந்த தண்ணியை நான் இப்போ இதுல ஊத்த போறேன். ஸோ போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு உப்பு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டேஸ்ட் பண்ணிட்டு நீங்க கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு நல்லா கொதிச்ச பிறகு ஓரளவுக்கு திக்கா இருக்கு. இப்போ ஃபைனலா நல்லா பொடியா நறுக்கின கொத்தமல்லி அதையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம அடுத்தது டேஸ்டிங் தான். ஸோ இன்னைக்கு வந்து நான் இந்த சூப்பரான தக்காளி கடையலை கல் தோசை வச்சு சர்வ் பண்றேன். இப்போ டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்றேன். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு தோசை, சாஃப்டா அப்படியே அதுல ஊத்தி நல்லா ம் பிரமாதம், சூப்பரா இருக்கு. தோசை வேற பஞ்சு மாதிரி இருக்கு. அப்படியே அதை அப்சர்வ் பண்ணிடுச்சு அந்த கிரேவி, அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டாக இருக்கு. அந்த தக்காளி காம்பினேஷன் வாவ், ம் பிரமாதம். ரொம்ப சிம்பிளா செஞ்ச இந்த தக்காளி கடையல் கண்டிப்பா உங்க வீட்டில் ஒரு ஹிட்டா இருக்கும். டெஃபினட்டா நீங்க எல்லாருமே ட்ரை பண்ணி எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.